சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ குருபியோ நமக. ஸ்ரீ Mahaperiyava சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நல்லபடியா முடியணும்ன்றப்போ, பெரியவா நீங்க பிரத்யக்ஷ தெய்வம், எனக்கு நீங்க துணையா இருந்து இதை நல்லபடியா முடிச்சு தரணும்னு வேண்டினா அந்த வேண்டுதல் வீண் போகாது, உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்கு சான்றாக ஒரு நிஜ அனுபவத்தை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் விடிய காலம்புற நேரம், லேசா மழை பெஞ்சிட்டு இருந்தது. காஞ்சி ஸ்ரீமடத்துல ஏகாந்தமா உட்கார்ந்துட்டு இருந்தா பெரியவா. பக்தர்கள்லாம் வந்து தரிசனம் ஆச்சு, அறைக்கு போகலாம்னு எழுந்துண்டா பெரியவா. அப்போ ஒரு வயசான பாட்டியும் இளம் வயது பெண் ஒருத்தியும் வேகமா ஓடி வந்தா. பெரியவாள நமஸ்காரம் பண்ணா. பெரியவா இப்படி கூர்ந்து நோக்கினா அப்படியே உட்கார்ந்துடுறா. அவளை பார்த்துட்டோ முகத்துல சந்தோஷம். அடடே மீனாட்சி பாட்டியா, என்ன அதிசயமா இந்த வேளையில வந்திருக்க, பக்கத்துல யாரு உன் பேத்தியா, பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறா. மீனாட்சி பாட்டி, பெரியவா நான் எத்தனையோ வருஷமா மடத்துக்கு வந்து உங்களை தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன் பெரியவா, என்னை பத்தி தெரிவிச்சுட்டதே இல்ல, அதுக்குண்டான சந்தர்ப்பமும் வரல பெரியவா, ஆனா இப்போ வந்திருக்கு. இதோ நிக்கிறாளே இவோ என் பொன் வயத்து பேத்தி பெரியவா, இந்த ஊர்லயே பிறந்ததுனால காமாட்சின்னு பேர் வச்சிருக்கேன். எனக்கு ஒரே பொண்ணு, அவளும் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எங்களை விட்டுட்டு கண்ணை மூடிட்டா. ஏதோ வியாதி, அவளுக்கு முன்னாலேயே அவளோட புருஷனும் போய் சேர்ந்துட்டான். அதுல இருந்து அவளை வச்சுட்டு நானும் அல்லாடின்னு இருக்கேன். பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்கவும் வச்சேன், படிப்பு ஏறல, அஞ்சாம் கிளாஸோட நிறுத்தியாச்சு பெரியவா. வயசு பதினஞ்சாறுது. அவளை ஒருத்தங்கிட்ட கையில புடிச்சு கொடுத்துட்டேன்னா என் கடமை விட்டுதுன்னு சொல்லி முடிச்சா மீனாட்சி பாட்டி. பெரியவாளும் பொறுமையா கேட்டுட்டு இருந்தா. தினம் கார்த்தால பத்து பத்தரை மணிக்கு தான் வருவ, சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு பாரிஜாத புஷ்பம் கொண்டு வருவ. ஆனா இன்னைக்கு விடிய காலம்பரே வந்து நிக்கிறத பார்த்த உடனே ஏதோ விசேஷத்தோட தான் வந்திருக்கேன்றத புரிஞ்சுட்டேன். சரி என்ன சமாச்சாரம்னு சொல்லு அப்படின்னு கேட்டா, அது ஒண்ணுமில்ல பெரியவா, இவளுக்கு ஏத்தாப்புல ஒரு வரன் வந்திருக்கு. பையனும் இந்த ஊர் தான், பள்ளிக்கூட வாத்தியார், அறுபது ரூபாய் சம்பளமா, நல்ல குடும்பம், பிக்கல் புடுங்கல் எதுவும் இல்ல, ரெண்டு பேர் ஜாதகமும் நன்னா பொருந்தி இருக்குன்னு சொல்றா. எப்படியாவது இதை நீங்க தான் நடத்தி வைக்கணும் பெரியவா. என்னது கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறதாவது, என்ன பேசுற நீ அப்படின்னு கொஞ்சம் உஷ்ணமான குரல்ல சொல்றா. சரி நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கிற சொல்லு அப்படின்னு பெரியவா கேட்க பாட்டிக்கோ சந்தோஷம். ஒண்ணுமில்ல பெரியவா, இவ கல்யாணத்துக்கு அப்படி இப்படின்னு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், அதுல நான் கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவேன். ஆனா அந்த புள்ளையாண்டானோட அம்மாவோ, பாட்டி நீங்க என்ன பண்ணுவேளோ ஏது பண்ணுவேளோ தெரியாது, உங்க பேத்தி கழுத்துல எட்டு பவுன்ல ரெட்டை வடை சங்கிலி ஒண்ணு போட்டே ஆகணும் அப்படின்னு கண்டிஷனா சொல்லிட்டா. பவுன்ல நகை நட்டுன்னு நான் என்னோட வருமானத்துல இவளுக்கு பெருசா ஒண்ணும் பண்ணி வைக்க முடியல பெரியவா. தலா ஒரு பவுன்ல இவ ரெண்டு கைக்கு மாத்திரம் வளையல் மட்டும் பண்ணி வச்சிருக்கேன், அதான் என்னால முடிஞ்சது பெரியவா. நான் எட்டு பவுன் ரெட்டை வடை சங்கிலிக்கெல்லாம் எங்க போவேன் பெரியவா, நீங்க தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஓ, நான் ரெட்டை விட சங்கிலி பண்ணி போடணுங்கிறியா அப்படின்னு உஷ்ணமா கேக்குறா பெரியவா. அபச்சாரம் அபச்சாரம் பெரியவா, நான் அப்படி சொல்ல வரல. உங்களை தரிசனம் பண்றதுக்கு நித்தியம் எத்தனையோ பணக்கார பெரிய மனுஷால்லாம் வராளே, அவள்ல யாரையாவது நீங்க கை காட்டி விட்டு இந்த எட்டு பவுன் சங்கிலிய பூர்த்தி பண்ண தர சொல்லக்கூடாதா அப்படின்னு ஏக்கத்தோட கேட்டா பாட்டிமா. ஓ, தரிசனத்துக்கு வர பெரிய மனுஷால்ட்ட கை காட்டி விட சொல்றியா? அப்படியெல்லாம் கேக்குற வழக்கம் இல்லம்மா. நீ வேணும்னா உன் சக்திக்கு தகுந்த மாதிரி எட்டு பத்து பவுன் கேட்காத இடமா பாத்துக்கோ, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி எழுந்துக்கிறா பெரியவா. பாட்டிக்கோ பதட்டம். பெரியவா அப்படி சொல்லிட்டு போகக்கூடாது, நான் பிரார்த்திச்சுக்கிறேன். இப்ப பாத்திருக்கிறது ரொம்ப நல்ல இடம் பெரியவா. பையனுக்கு தங்கமான குணம். அவாத்துல ரெண்டு பொண்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறச்சே எட்டு எட்டு பவுன்ல ரெட்டை விட சங்கிலி போட்டுதான் அமிச்சாலாம். அதனால வர மாட்டு பொண்ணும் ரெட்டை வடத்தோட வரணும்னு ஆசைப்படுறா. வேற ஒண்ணும் இல்ல பெரியவா, நீங்க தான் ஏதோ வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா பாட்டிமா. கொஞ்ச நேரம் யோசனை பண்றா பெரியவா. சரி, நான் ஒரு காரியம் சொல்றேன், பண்றியா? சரி பெரியவா, நான் அப்படியே பண்றேன், சொல்லுங்கோ அப்படின்னு பரபரக்கிறா பாட்டி. உன் பேத்தி அழைச்சிண்டு அஞ்சு நாளைக்கு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போ, ரெண்டு பேருமா சேர்ந்து அம்மா தாயே காமாட்சி எட்டு பவுன்ல ரெட்டை விட சங்கிலி போட்டு கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கணும், நீ தாண்டி அம்மா நடத்தி வைக்கணும்னு பிரார்த்தனையை வை. ரெண்டு பேருமா சேர்ந்து அஞ்சு பிரதட்சணம் பண்ணுங்கோ. அம்பாளுக்கு முன்னாடி அஞ்சு தடவை நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புங்கோ மறக்காம. இப்படி அஞ்சு நாளைக்கு பண்ணுங்கோ, உன் மனசுல நினைச்சுட்டு இருக்கபடியே அந்த காமாட்சி நடத்தி வைப்பா அப்படின்னு சிரிச்சுண்டே அனுகிரகம் பண்றா பெரியவா. அதென்ன பெரியவா எல்லாமே அஞ்சஞ்சா சொல்றேளே, அப்படி பண்ணா என் பேத்தி காமாட்சிக்கு அம்பாள் காமாட்சி கல்யாணத்தை நடத்தி வச்சிருவா தானே அப்படின்னு சந்தேகம் சேர்ந்த ஆர்வத்தோட கேட்டா பாட்டி. சுவாமிகளோ அஞ்சஞ்சுன்னு நானா சொல்லல, அம்பாளுக்கு பஞ்ச சாங்கியோபச்சாரிணி அப்படின்னு பெருமையான ஒரு பேர் உண்டு. அஞ்சஞ்சா பண்ற உபச்சாரத்துல சந்தோஷப்பட்டு அனுகிரகம் பண்றவாவ, அதத்தான் நான் சொன்னேனே தவிர வேற ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னா பெரியவா. பெரியவா நான் இதை என்னைக்கு ஆரம்பிக்கட்டும் அப்படின்னா பாட்டிமா, சுபஷ்ய சீக்கிரம்னு சொல்லியிருக்கு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஏன் இன்னைக்கே ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு உத்தரவு கொடுத்தா பெரியவா. சரி பெரியவா நான் அப்படியே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேத்தியோட காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போறா பாட்டிமா. வெள்ளிக்கிழமை ஆனதுனால கோவில்ல ஏக கூட்டம். அம்பாள் அன்னைக்கு விசேஷ அலங்காரத்துல ஜொலிச்சா. மீனாட்சி பாட்டியும் பேத்தியும் ரெண்டு பேரும் கண்ணை மூடிண்டு பெரியவா சொன்னது போலவே பிரார்த்தனை பண்ணிண்டா. பேத்தியோட நட்சத்திரத்துக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணி பிரசாதமும் வாங்கிண்டா. பெரியவா சொன்னபடியே எட்டு பவுன் ரெட்டை வடை சங்கிலியையும் மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அஞ்சு பிரதட்சணம் வந்து அஞ்சு நமஸ்காரம் பண்றா. நம்பிக்கையோட ஆத்துக்கு திரும்பிடுறா. சனிக்கிழமை காலம்புற பாட்டி பேத்தி அழிச்சுண்டு பாரிஜாத புஷ்பத்தை எடுத்துட்டு நேரா சங்கர மடத்துக்கு போறா. மடத்துல ஏக கூட்டம். பாட்டிக்கு முன்னாடி ஒரு இருபது முப்பது பக்தர்கள் நின்னுட்டு இருந்தா. அவள்ல ஒருத்தர், இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், பெரியவாளோட நட்சத்திரமா, அதனால சுவாமிகள் இன்னைக்கு மௌன விரதம், யாரோடையும் பேச மாட்டாராம், முக தரிசனம் மட்டும்தான் அப்படின்னு விசாரப்பட்டுண்டா. பாட்டிக்கோ கவலை தொத்திண்டுது. இன்னைக்கு நான் பெரியவாளை பார்த்து சங்கிலியை ஞாபகப்படுத்தலாம்னு நினைச்சிருந்தேனே, அது இப்ப முடியாது போல இருக்கேன்னு கவலை ஆரம்பிச்சுது.
பெரியவா கிட்ட நெருங்குறா, நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாளைய பாக்குறா. எந்த ஒரு சலனமும் இல்லாம அப்படியே அமர்ந்திருந்தது அந்த பரபிரம்மம். மீனாட்சி பாட்டிக்கோ ஏக்கம், பெரியவா இந்த ரெட்டவிட சங்கிலி பத்தி ஏதானும் வாயை திறந்து சொல்ல மாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தோட பாக்குறா. அங்க இருந்து பெரியவாளுக்கு பணிவிட செஞ்சுட்டு இருந்தா இல்லையா, அவள்லாம் நகருங்கோ நகருங்கோ, பெரியவா இன்னைக்கு மௌன விரதம் பேச மாட்டா, பின்னால எத்தனை பேர் காத்துட்டு இருக்கா பாருங்கோன்னு சொல்ல பாட்டியும் பேத்தியும் அங்கிருந்து கோயிலுக்கு கிளம்புறா. அன்னைக்கு காமாட்சி அம்மன் சன்னதியில பெரியவா சொன்னபடியே பஞ்ச சங்கியோபச்சாரத்தை அர்ப்பணிச்சுட்டு வீட்டுக்கு திரும்புறா. அடுத்தடுத்து ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமைன்னு ரெண்டு நாளும் மகா சுவாமிகள் மௌன விரதத்துல இருந்தா. ரெண்டு நாளும் மடத்துக்கு போய் பெரியவாளை தரிசனம் மட்டும்தான் பண்ண முடிஞ்சது. பாட்டிக்கு கவலை ஜாஸ்தியாச்சு. பெரியவா சொன்ன பிரகாரம் அஞ்சு நாள்ல நாலு நாள் பூர்த்தி ஆயிடுத்து, ஒண்ணுமே நடக்கலையே, காமாட்சி கண் திறந்து பாப்பாளா மாட்டாளான்னு தனக்குத்தானே அங்கலாச்சுக்க ஆரம்பிச்சுட்டா பாட்டி. செவ்வாய்க்கிழமை பொழுது விடிஞ்சுது. அன்னைக்கு காஞ்சி ஸ்ரீமடம் ரொம்ப கலகலப்பா இருந்தது. ஆரணில இருந்து ஒரு பஜனை கோஷ்டி வந்திருந்தது. அதனால மடமே பக்தி பரவசத்துல திளைச்சுட்டு இருந்தது. ஆச்சாரியால் வழக்கமான இடத்துல வந்து உட்கார்ந்திருந்தா. அன்றைய தினம் பெரியவா முகத்துல அப்படி ஒரு மகா தேஜஸ். மௌனம் கலைத்தது பரபிரம்மம். பெரியவாளை தரிசிக்க ஏக கூட்டம். வரிசையில ஒரு நடுத்தர வயது மாமி இருப்பா. முகத்துல அளவில்லாத சந்தோஷம், அப்படி ஒரு குதூகலம். பெரியவாளுக்கு முன்னாடி வந்து நமஸ்காரம் பண்றா. தான் கொண்டு வந்திருந்த பெரிய ரஸ்தாளி வாழைத்தார், மட்டை தேங்காய், சாத்துக்குடி, ஆரஞ்சு, இன்னும் மிச்ச பழங்கள் எல்லா வகைராக்களையும் பெரியவாளுக்கு முன்னாடி சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்றா. பரபிரம்மமும் எதிரில இருந்த பதார்த்தங்கள்லாம் சிரிச்சுண்டே பார்த்தது. நீ நீடாமங்கலம் மிராசுதார் கணேசையரோட ஆம்படையா அம்புஜம் தானே, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்த போல இருக்கே, ஏதோ சொல்லி துக்கப்பட்டுண்ட, இப்ப சந்தோஷமா பெரிய வாழைத்தாரோட நீ வந்திருக்கிறத பார்த்தா காமாட்சி கிருபையில அதெல்லாம் நிவர்த்தி ஆயிருக்கும்னு படுறது சரிதானே அப்படின்னு கேட்டா, வாஸ்தவம் தான் பெரியவா, மூணு வருஷமா எங்க ஒரே பொண்ணு மைதிலிய அவ புக்காத்துல தள்ளி வச்சிருந்தா. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஓடி வந்து என்னோட கஷ்டத்தெல்லாம் அவலத்தெல்லாம் சொல்லி அழுதேன். நீங்க தான் என்ன இந்த ஊர் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போக சொன்னேன். போய் அஞ்சு நாளைக்கு அஞ்சு பிரதட்சணம் அஞ்சு நமஸ்காரம் பண்ணி அபிஷேக ஆராதனையும் பண்ணு, நல்லது நடக்கும் பார் அப்படின்னு சொன்னேள். நானும் நீங்க சொன்னபடியே ஸ்ரத்தையா பூர்த்தி பண்ணிட்டு போனேன். என்ன ஆச்சரியம் பெரியவா, ஊருக்கு போன உடனே என் மாப்பிள்ள திடீர்னு வந்து மைதிலி அழைச்சின்னு போறேன்னு சொல்லி அழைச்சின்னு போயிட்டார். எல்லாம் அந்த காமாட்சி கிருபையும் உங்க அனுகிரகமும் தான் பெரியவான்னு ஆனந்த கண்ணீர் மல்க சொல்றா. பேஷ் பேஷ், ரொம்ப சந்தோஷம், தம்பதிகள் க்ஷேமமா இருக்கட்டும் அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு, ஆமா இந்த பெரிய வாழைத்தார் எங்க புடிச்ச, பிரம்மாண்டமா இருக்கே அப்படின்னு கேக்கா, இது நம்ம சொந்த வாழைப்படுகையில விளைஞ்சதுதான் பெரியவா, அதான் இப்படி பெரிய தாரா இருக்கு அப்படின்னு அந்த அம்மா. சரி சரி, உன் பொண்ணு மாப்பிள்ளைய திருப்பியும் அம்மா காமாட்சி தான் சேர்த்து வச்சிருக்கா. அதனால நீ இந்த பெரிய வாழைத்தார என்ன பண்ணு, எடுத்துன்னு போய் காமாட்சிக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அங்க வர பக்தாளுக்கெல்லாம் விநியோகம் பண்ணிடு அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறா. அம்புஜ அம்மாளோ, இல்ல பெரியவா, இது இந்த சன்னிதானத்திலேயே இருக்கட்டும், அம்பாளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு இதே மாதிரி இன்னொரு வாழைத்தார் கொண்டு வந்திருக்கேன். நான் உத்தரவு வாங்கிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு பிரார்த்தனையும் பூர்த்தி பண்ணிட்டு வந்துடுறேன் பெரியவான்னு நமஸ்கரிக்கிறா. சரி பேஷா பண்ணிட்டு வா, மத்தியானம் மறக்காம மடத்துல சாப்பிட்டுட்டு தான் ஊருக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தா பெரியவா. அன்னைக்கு காமாட்சி அம்மன் கோவில் அவ்வளவா கூட்டம் இல்ல. காலம்பர பதினோரு மணி. வழக்கத்தை விட நேரமா எடுத்து பேத்தியோட கோவிலை நோக்கி வேகமா போறா பாட்டிமா. கோவில் வாசல்ல அர்ச்சனை தட்டு வியாபாரம் பண்ணுவா இல்லையா, அந்த இடத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறா. பேத்தி கிட்டக்க, அடியே காமாட்சி, இன்னைக்கு பூர்த்தி நாள்டி, அதனால எல்லாத்தையும் பெரியவா சொன்னபடி அஞ்சு அஞ்சா பண்ணிடணும். நீ என்ன பண்ற, அர்ச்சனைக்கு அஞ்சு தேங்காய், அஞ்சு ஜோடி வாழைப்பழம், வெத்தலை பாக்குன்னு எல்லாம் அஞ்சு அஞ்சா வாங்கின் வா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்புறா. பேத்தியும் வாங்கின் வரா. அம்பாளுக்கு அர்ச்சனை பண்றா. கண்கள்ல நீர் தழும்புறது. திரும்பவும் வேண்டிக்கிறா பாட்டியம்மா, அம்மா காமாட்சி, உன்னை அம்மா பூர்ணமா நம்பின்னு இருக்கேன். உன்னையும் சுவாமிகளையும் விட்டா வேற கதி எனக்கு இல்லவே இல்லடியம்மா. நீதான் எப்படியாவது அந்த எட்டு பவுன் ரெட்டை வடை சங்கிலிக்கு ஏற்பாடு பண்ணி தந்து பேத்தி கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் அப்படின்னு பாட்டி விசும்ப பேத்தியும் விசும்பரா. பாட்டியும் பேத்தியும் பிரகாரத்தை வலம் வரா. மூணு பிரதட்சணமாச்சு. நாலாவது பிரதட்சணம் வரப்போது அவ பேத்தி பாட்டி பாட்டி பாட்டின்னு கத்திண்டே ஓடி வரா. பேத்தி கத்துறத பார்த்துட்டு பாட்டி கோபத்தோட, ஏண்டி இப்படி கத்துற, என்னதான் பறி போயிடுத்து உனக்கு அப்படின்னு சொல்லி கடுமையா கேக்குறா. ஒன்னும் பறி போகல பாட்டி, கிடைச்சிருக்கு, இப்படி ஓரமாவா நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிய ஓரமா அழிச்சுன்னு போய் தன்னோட கையை அப்படி திறந்து காமிக்கிறா பேத்தி. அதுல முகப்போட கூடின ஒரு அருந்த சங்கிலி, ரெட்டவட சங்கிலி இருக்கு. ஏத்துடி இது அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேக்குறா பாட்டிமா. உனக்கு பின்னாடி நான் குனிஞ்சுட்டே நடந்து வந்துட்டு இருந்தேனா, அப்ப ஓரமா இந்த சங்கிலி இருந்ததை பார்த்தேன், அப்படியே லபக்குன்னு எடுத்துட்டேன். ஒத்தரும் பாக்கல பாட்டி, இது அருந்திருக்கே, இது பவுனா இல்ல முலாம் பூசினதான்னு பாரு அப்படின்னு பேத்தி சொல்ல, பாட்டிமா அதை கையில வாங்கிட்டு இது பவுனாதான் இருக்கணும்னு தோன்றது. கையில இப்படி எடுத்து பாக்குறா, எட்டு எட்டரை பவுன் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரியவா கிருப்பையில காமாட்சியே நமக்கு அனுகிரகம் பண்ணிருக்கா. சரி சரி வா வெளியே போவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிண்டே அதை தன்னோட புடவை தலப்பு நுனியில முடிஞ்சுண்டு வேக வேகமா வெளியே வந்துடுறா. இன்னும் அஞ்சு பிரதட்சணம் நாம முடிக்கலன்றதையே மறந்துட்டு அவ அங்கேருந்து கிளம்பிடுறா. மதியம் ஒரு மணி ஆச்சாரியால தரிசிக்கிறதுக்கு மடத்துல ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கா. மீனாட்சி பாட்டியும் பேத்தியும் நேர வேகமா வந்து நமஸ்காரம் பண்றா பெரியவாளுக்கு. பாட்டிய பார்த்து சுவாமிகள் சிரிக்கிறா. பெரியவாள்கிட்ட பவுன் சங்கிலி கண்டெடுத்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா அப்படின்ற குழப்பம் பாட்டிக்கு. பெரியவா சர்வஜர் சர்வ வியாபியாச்சே, பெரியவாளே முன்னின்ட்டா.
இன்னியோட நோக்கு காமாட்சி அம்மன் கோயில்ல பஞ்ச சாங்கியோபச்சார பிரதட்சணம் கிரமமா பூர்த்தியாகி இருக்கணும் இல்லையா? ஆனா உன் பேத்தி கையில கிடைச்ச ஒரு வஸ்துவால அது பூர்த்தி ஆகாம போயிடுத்து. அந்த சந்தோஷம் நாலு பிரதட்சணத்துக்கு மேல உன்னை பண்ண விடல. காமாட்சி பூர்ணமா அனுகிரகம் பண்ணிவிட்டதா நினைச்சுண்டு வேகமா ஓடி வந்துட்ட. என்ன நான் சொல்றது சரிதானே என்ன யதார்த்தமா கேட்டா பெரியவா. பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டுது. மென்னு முழுங்குறா, கையும் காலும் ஓடல. பெரியவா என்ன தப்பா எடுத்துன்றக்கூடாது, பேத்தி கையில அது கிடைச்ச உடனே அம்பாளே அப்படி பிரகாரத்துல வந்து போட்டுட்டு பேத்தி எடுத்துக்க சொல்லியிருக்கான்னு நினைச்சுட்டேன். அந்த சந்தோஷத்துல இன்னொரு பிரதட்சணம் பண்ணணுன்றதையும் நான் மறந்துட்டேன் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்றா. அதை மட்டும் மறந்துட்டே ஒழிய அதை எடுத்துட்டு போய் பத்தட்ட எடை போடுறதுக்கோ இல்ல அருந்ததை பத்த வைக்கிறதுக்கோ நீ மறக்கலையே அப்படின்னு கொஞ்சம் கடுமையாவே சொன்னா பெரியவா. சரி அது போகட்டும், எடை போட்டியே சரியா எட்டு இருந்துடுத்தோல்லையோ அப்படின்னு சொன்னாலோ இல்லையோ கிடுகிடுத்து போனா பாட்டியும் பேத்தியும். நீங்க சொன்னதெல்லாம் சத்தியம் பெரியவா அப்படின்னு விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றா. சரி நியாயமா சொல்லு, அந்த பதார்த்தம் யாருக்கு சொந்தம்? அம்பாள் காமாட்சிக்கு தான் பெரியவா. சரி நீயே சொல்லு, அத ரகசியமா எடுத்து உன் புடவை தலப்புல முடிஞ்சுக்கலாமா? இல்ல பெரியவா, தப்புதான் தப்புதான், என்ன மன்னிச்சுடுங்கோ, தெரியாம நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்ட பாட்டி அந்த ரெட்டை விட பவுன் செங்கிலியை எடுத்து கை நடுங்க சுவாமிகளுக்கு முன்னாடி இருந்த பித்தளை தாம்பாளத்துல கொண்டு வந்து வச்சுடுறா. சரி நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்கோ அப்படின்னு கடுமையா சொல்றா. அப்போ காலம்புற தரிசனம் பண்ணிட்டு போனா இல்லையா அந்த அம்புஜம் அம்மா, அவ ரொம்ப சோகத்தோட திரும்பி வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றா. பொல பொலன்னு கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுறது. அடடா ஏம்மா கண் கலங்குற, என்ன நடந்தது அப்படின்னு வாத்சல்யத்தோட கேட்டது பரபிரம்மம். ஒண்ணுமில்ல பெரியவா, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்க உத்தரவுப்படி காமாட்சி அம்மன் கோயில்ல அஞ்சு நாள் சேவை பண்ணேன். அப்போ பிரிஞ்சிருக்கிற என் பொண்ணு மாப்பிளையும் ஒன்னா சேர்த்து வச்சேன்னா என் கழுத்துல போட்டுன்னு இருக்கிற எட்டு பவுன் ரெட்டை விட சங்கிலிய உனக்கே அர்ப்பணம் பண்றேன்னு அம்பாள்கிட்ட நான் மனப்பூர்வமா பிரார்த்திச்சுட்டேன். தம்பதிய ஒன்னா சேர்த்து வச்சுட்டா அம்பாள். வேண்டின்றபடி அந்த ரெட்டை விடத்தை சேர்த்து விடலாம்னு கார்த்தால கோயிலுக்கு போனேன். அந்த செயின் கழுத்துல இருந்து நழுவி எங்கேயோ விழுந்துடுத்து. போன இடத்தெல்லாம் தேடி பார்த்துட்டேன் பெரியவா, ஒரு இடத்துலயும் கிடைக்கல. இப்ப நான் என்ன பண்ணுவேன் பெரியவான்னு அழுது புலம்புறா அந்த அம்மா. பரபிரம்மமும் மீனாட்சி பாட்டியோட பக்கம் அர்த்த புஷ்டியோட தன்னோட பார்வையை திருப்பியது. விருட்டென்று எழுந்துக்கிறா பாட்டிம்மா. சுவாமிகளை அப்படியே நமஸ்கரிச்சா. பெரியவாளுக்கு முன்னாடி பித்தளை தாம்பாளத்துல இருந்த ரெட்டை விட சங்கிலிய கையில எடுக்கிறா. அம்மா பங்கஜம், நீ தவற விட்ட ரெட்டை விட சங்கிலி இதுதானான்னு பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சா. அதை பார்த்து அந்த அம்மாவும், ஓ இதுதான் இதுதான் பாட்டிமா, ஆமா இது எப்படி இங்க வந்தது ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு கேக்குறா. நடந்த விஷயம் அத்தனையும் மூச்சு விடாம சொல்லி முடிக்கிறா பாட்டி. சந்தோஷத்துல மீனாட்சி பாட்டிய இருக்க கட்டிக்கிறா அம்புஜம் அம்மா. பாட்டி, நீங்க கவலையே படாதீங்கோ, ஆச்சாரியாளுக்கு முன்னாடி நான் இதை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். எட்டு பவுண்ட்ல உங்க பேத்திக்கு புதுசா ரெட்டவடை சங்கிலி போட்டு கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடக்கும், இனி கவலையை விடுங்கோ. நான் கழுத்துல போட்டுட்டு இருந்த இந்த ரெட்டை வடத்தை தான் அம்பாளுக்கு அர்ப்பணிக்கிறதா நான் வேண்டின்னு இருக்கேன். இன்னைக்கு சாயந்தரமே உங்களையும் உங்க பேத்தி காமாட்சியையும் நகைக்கடைக்கு அழைச்சின்னு போய் எட்டு பவுன் ரெட்டை வடை சங்கிலி ஒண்ணு வாங்கி தந்துடுறேன். அதோட கல்யாண செலவுக்கும் ஐயாயிரம் ரூபாய் நான் தரேன் அப்படின்னு ஆறுதலா சொல்றா. சுவாமிகளும் இந்த காட்சிய பிரத்யக்ஷ காமாட்சியா உட்கார்ந்துட்டு பாத்துட்டு இருக்கா. எல்லாரும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லிட்டு ஆச்சாரியால நமஸ்காரம் பண்றா. பெரியவா மீனாட்சி பாட்டிய பார்த்து, என்ன இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நீ நினைச்சத காமாட்சி நடத்தி கொடுத்துட்டா, நீதான் இன்னும் உன்னோட பிரதட்சிண பிரார்த்தனைய முடிக்கல, போ சாயங்காலம் போய் அஞ்சு பிரதட்சிணம் அஞ்சு நமஸ்காரம் பண்ணி அம்பாளை பார்த்துட்டு வாங்கோ, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி விட கொடுத்தா. மீனாட்சி பாட்டியும் அவ பேத்தியும் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்ல, அத வார்த்தைகளால சொல்ல முடியாதே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ Mahaperiyava சரணம். நமஸ்காரம்.